கீர்த்தி சுரேஷுக்கும் விஜய்க்குமான ஒரு பெரிய இது முடிச்சு. எம்ஜிஆருக்கு எப்படி ஜெயலலிதாவோ அந்த மாதிரி விஜய்க்கு trisha. அவங்க அவருடைய கட்சிக்கு வந்து ஒரு கோபாசவோ வரலாம், அல்லது அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளராகவும் வரலாம். trishaவுக்கும் அவருக்குமான ஒரு பாண்டிங் ஓடிட்டு இருக்கு. அண்ணி trishaவை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற மாதிரிலாம் அவருடைய ரசிகர்கள் சில பேர். வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தளபதியுடைய அடுத்த அது கடைசி படம் எது அப்படின்னு ஒரு யார் இவர் தயாரி இவர் டைரக்ஷன் பண்ணுவாரா அவர் டைரக்ஷன் பண்ணுவாரா அப்படின்னு நிறைய வந்து ஒவ்வொருத்தர் ஒரு கருத்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. கடைசியாக இவர் அவர் அப்படின்னு போயிட்டு மறுபடியும் குலுக்கி பார்த்ததில் கடைசியாக வந்து வினோத் ஹெச் வினோத் தான் அதை கடைசி படம் பண்ணுறாரு. அந்த கடைசி படம் வந்து அரசியல் சார்ந்த படமாக தான் இருக்கும். ஏன்னா இந்த goat வந்து அரசியல் படம் கிடையாது. அதில் வந்து நிறைய உங்களுடைய நண்பர்களான பல பேருக்கு வாய்ப்பு கொடுத்துருப்பார். இதில் goat படத்தில் அவர் அவர் கூட நடித்த, ஆரம்பத்தில் அவர் கூட ஒர்க் பண்ண, அவருக்கு சம்மந்தமே இல்லாமல் எதிரணியில் இருந்த பிரசாந்த் உட்பட எல்லோருமே அந்த goat படத்தில் வாய்ப்பு கொடுத்துருப்பார். அதே மாதிரி அந்த படம் ஒரு ஃபுல்லாக துருவன் ஒரு காமெடி கலந்த படமாக, கலகலப்பான ஒரு படமாக வெங்கட் பிரபு பண்ணியிருக்கார். அது கடைசி அவருடைய கடைசி. அதனால் இந்த படத்தில் வந்து உங்களுக்கு வந்து பொலிட்டிக்கல் சம்மந்தமான அரசியல் கேள்விகள், அரசியல் சம்மந்தமான அரசியல் பற்றிய சாட்டையர் எல்லாம் ஒன்றுமே இல்லை. அரசியல் சம்மந்தமாக இல்லாமல் ஒரு ஜென்ரலான ஒரு காமெடி கலந்த ஒரு நல்ல கலகலப்பான படமாக தான் உங்களுக்கு வந்து கோட் கொடுத்துருக்காரு. ஏன்னா அவருக்கு வந்து அடுத்தடுத்து ஒரு இதை ஒரு சக்ஸஸ் கொடுக்கணும். ஏற்கனவே உங்களுக்கு மூணு மூணு ஃபெயிலியர் கொடுத்தாச்சு. இந்த படம் ஒரு பெரிய சக்ஸஸ் கொடுக்கணுங்கிற ஐடியாவோடு தான் அவங்களுக்கு எல்லாம் பல பல பேரோடு சேர்ந்து இதை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு அந்த கோட்டுக்கு அடுத்தது உங்கள் அவருடைய கடைசி படமாக பேசப்படுற அந்த படத்தில் வந்து உங்களுக்கு வந்து தெறிக்கு பிறகு மறுபடியும் வந்து சமந்தா சேர்ந்துருக்காங்க. சமந்தா வந்து ஒரு ஒரு அவங்களுடைய அந்த தெறியை வந்து மெ தெரிச்சிட்டு போச்சு, மிகப்பெரிய சக்ஸஸ் ஆச்சு. ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஜோடியாகவும் இருந்து பேசப்பட்டது. அதனால் அந்த படத்தில் மறுபடியும் வந்து அவங்க சமந்தா கூட ஹீரோயினாக ஜோ ஜாயின் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் படமாக இருக்கும். ஏன்னா அந்த உங்களுக்கு இந்த படம் முடிய ஏறக்குறைய ரெண்டு வருஷம் அவர் அரசியலுக்கு பயிற்சி எடுத்துக்க ஒரு இது பண்ணியிருக்கார், அரசியல் பயிற்சி எடுத்துக்கணும் அப்படின்னு. அதற்காக வந்து வினோத் வந்து அந்த பொ பொலிட்டிக்கல் சட்டையரோடு இந்த அரசியல் சார்ந்த சில காட்சிகளோடு தான் அந்த படம் வரும். அது வந்து ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அது அந்த படம் பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஐடியாவில் தான் vijay அதை பண்ணுறாரு. அது வருது. அநேகமாக அந்த படத்தில் வந்து இன்னொரு ஹீரோயினாக இவங்களும் வரலாம், trisha வரலாம்.
த்ரிஷாவுக்கும் அவருக்குமான ஒரு ஒரு பாண்டிங் ஓடிட்டுருக்கு, ஒரு பெரிய புரி புரிதல் ஓடிட்டுருக்கு. ஏற்கனவே அந்த ஷூ வச்சு ஒரு ஒரு நடந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து வர்ற ஒரு ஃபோட்டோஸ் எல்லாம் வந்துச்சு. ரெண்டு பேரும் ஏறக்குறைய அந்த கட்சி அலுவலகத்துக்கு கீழே தான் trisha இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அவருடைய விஜயுடைய கட்சி அலுவலகத்துக்கு கீழே தான் ஃப்ளாட்டில் இருக்காங்க. அதனால் ரெண்டு பேரும் அடிக்கடி மீட் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்குது அப்படின்றா. அதனால் மறுபடியும் trisha கடைசியாக அதில் வந்து அதுலேயும் கடைசி படத்தில் நடிப்பாங்க. ஏதாச்சும் ஒரு கதாபாத்திரம் அவங்களுக்காக உருவாக்குவோம். அது விஜயுடைய சாய்ஸாக இருக்கும், அது உருவாக்கலாம். ஏன்னா அவங்க அவருடைய கட்சிக்கு வந்து ஒரு கோபாசவோ வரலாம், அல்லது அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளராகவும் வரலாம். அந்த கட்சிக்கு ஒரு படித்த ஒரு நல்ல பேச்சு திறமை உள்ள ஓரளவு மக்களுக்கு பார்த்த உடனே ஏற்றுக்கிற மாதிரியான ஒரு முகம் வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது trisha அந்த மாதிரி. ஏன்னா ரஜி எம்ஜிஆருக்கு எப்படி ஜெயலலிதாவோ அந்த மாதிரி ரஜி விஜய்க்கு அவருடைய கட்சிக்கு trisha ஒரு அவரை வந்து முன்மொழிகிறாரு. யாருன்னா உங்களுக்கு புஷி ஆனந்த் தான் அதை அதுக்கு பின்னாடி நிற்கிறார். அவர் தான் வந்து trishaவும் விஜயும் மறுபடியும் சேர்ந்து பொலிட்டிக்கலில் வரணும், அவங்க அவங்க சேர்ந்து பொலிட்டிக்கல் பண்ணும்போது நிறைய ஒரு பெரிய சக்ஸஸ் ஆகும்னு அவர் ஆசைப்படுறாரு. அதே மாதிரி தான் அது நடந்துகிட்ருக்கு இப்போது. இதனால் வந்து ஃபேமிலிக்குள்ளே ஒரு பெரிய சர்ச்சைகள் பிர பிரச்சனைலாம் ஓடிட்டுருக்கு. ஏற்கனவே உங்களுக்கு கீர்த்தி சுரேஷுக்கும் சுரே விஜய்க்குமான ஒரு பெரிய இது ஓடிச்சு. அது அந்த ஒரு பிரச்சனை ஓரளவு முடியும் போது இப்போ trishaக்கான பிரச்சனை ஓடிட்டுருக்கு குடும்பத்துக்குள்ளே. ஏன்னா அது காரணம் வந்து உங்களுக்கு அவருடைய Instagramல பார்த்தீங்கன்னா trisha வந்து ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டு த தளபதி நீங்கள் வந்து அண்ணியை வந்து மறந்து விடக்கூடாது, அண்ணி trishaவை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற மாதிரிலாம் அவருடைய ரசிகர்கள் சில பேர் போடுறாங்க. அண்ணின்னு தான் சொல்கிறாங்க. அது அண்ணின்னு சொன்ன பிறகு உங்களுக்கு ஏற்கனவே அண்ணியாக இருக்கிற சங்கீதாவுக்கும் கோபம் வரும் இல்லையா? குடும்ப தலைவி அவங்க ஏற்கனவே குழந்தை குட்டியோடு இருக்கிறாரு, இவங்களை அண்ணின்னு சொல்லி கொண்டு சொல்லி கொண்டு வந்தால் அது குடும்பத்துக்குள்ளே ஒரு பெரிய புயலெல்லாம் உருவாகும். அதுக்கான புயல் ஏற்கனவே தொடங்கியாச்சு. அது பெருசாக வரல, ஒரு சின்ன சின்ன ஒரு சின்ன புயலாக கசிஞ்சிட்டு இருக்கு. இந்த உள்நாட்டு போரும்பாங்க, அதாவது மூடு பனி, அது ஒரு பனி பனி போரும்பாங்கள, அந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் ஒரு பனி போர் நடந்துட்டுருக்கு. அதை சமாளிச்சுட்டு அவர் வந்து அப்படியே கொஞ்சம் அப்படியே அரசியலுக்காக கொஞ்சம் சமாளிச்சுட்டு அப்படியே வர்றாரு. இந்த அரசியல் புரிதல் வந்து இவருக்கு பெருசாக இல்லை. இவர் இன்னும் அரசியல் பயிற்சி எடுக்க வேண்டியிருக்கு, பேச்சு பயிற்சி இந்த பயிற்சி எல்லாமே எடுக்க வேண்டியிருக்கு, மக்களை எப்படி கவரணும் அப்படின்னு பேசி பயிற்சி எடுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா ஒரு ஒரு தலைவன் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து அந்த பேச்சு பயிற்சி முக்கியம். அந்த சமயத்தில் அந்த நேரத்தில் எப்போ பேசி எப்போ பேசணும், எப்படி பேசணும், எங்கே பேசணும், அது க எப்படி கரெக்டாக பேசணுங்கிறது இது இருக்குது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா இப்போ பாராளுமன்றத்தில் இவர் வந்து ராகுல் காந்தி பேசினார் இல்லையா, ஒன்றரை மணி நேரம் பேசியிருக்காரு. ஒரு ஒரு ஒன்றரை ஒன்றரை முக்கால் நே மணி நேரம் பேசியிருக்காரு. அது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இது வந்திருக்கு. இங்கே வெளிநாட்டு உள்நாட்டிலையும் எல்லாம் ஃபாரின் உள்ளவரெல்லாம் அந்த அவரை அவரை பற்றி ஒரு பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்குல்ல. அதான் ஒரு தலைவருக்கான ஒரு கெத்து. அதுதான் அந்த அளவுக்கு இவரை தன்னை வளர்த்துக்கணும், வளர்த்துக்குவார்னு நினைக்கிறேன் இனிமேல். அதே சமயத்தில் ஒரு குடும்பத்தில் இந்த ஒரு குழப்பங்கள் வந்துட்டு இருக்கு. அந்த குழப்பங்களையும் அவரை சரி பண்ணிவிட்டு மறுபடியும் விஜய் மேலே வரணும். அது ரெண்டாவது கடைசி படத்தில் நடிக்கும்போது தான் இது இதை இது இவங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்கும், விஜயுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி எப்படி இருக்கும், அரசியலில் எந்த அளவுக்கு அவர் காய் நகர்த்துவார், எந்த அளவுக்கு வருவார் அப்படிங்கிறது அப்போ தான் தெரியும் அது. ஏன்னா அவர் தேர்தல் முதல் கட்டமாக ஒரு தேர்தலில் நின்று அவர் வாங்குகின்ற ஓட்டுக்குடைய சதவிகிதத்தை வச்சு தான் அவங்களுக்கு வந்து அவருடைய வெற்றி தோல்வியெல்லாம் தீர்மானிப்பாங்க. அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு trishaவுடைய விஜய்க்கும் trishaவுக்குமான அந்த வருகின்ற சேர்ந்து இருக்கிற மாதிரியான ஃபோட்டோஸ், அவங்க அவங்க சம்மந்தமான பல ஒரு செய்திகள், அவங்க கட்சிக்காக அந்த விஜயுடைய கட்சியோடு இணைஞ்சு அவங்க செயல்பட போகிற விஷயங்கள், இதெல்லாமே பார்க்கும்போது அவங்க குடும்பத்தில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி, குடும்பத்தில் ஒரு பிரிவினை வந்துருமோ, குடும்பத்தில் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்க, விவாகரத்து பண்ண போகிறாங்களோ அப்படின்லாம் பேச்சு வருது. அதெல்லாம் அந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இல்லை. இது வந்து ஒரு பனிப்போ அதாவது பனிப்போர் மகள் ஒரு சின்ன சின்னதாக உரசல்களாக உள்ளுக்குள்ளே ஒரு இருக்குது. நீங்கள் மறுபடியும் அவங்க கூட நடிக்கிறது, மறுபடியும் அவங்க கூட சுற்றுறது சரியில்லைங்கிற சின்ன ஒரு சின்ன சின்ன முணுமுணுப்பு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்குது. பெரிய அளவில் அவங்க லண்டனில் போய் தங்கிட்டாங்க, இங்கே இல்லைன்னு சொல்ல முடியாது, இங்கே தான் இருக்காங்க அவங்க. இருந்தாலும் கூட அந்த வந்து ஒரு மனைவியாக அவங்களுடைய வேலைங்களை அவங்க பார்த்துட்ருக்காங்க. இவர் வந்து அந்த தன்னுடைய சினிமா படமும் படம் அடுத்தது அரசியல், அதனால் வந்து அவர் இவருடைய ரூட் எப்படி போகுது, என்ன பண்ண போகிறார், அடுத்த கட்டத்தில் என்ன பண்ண போகிறாருன்னு இவங்க யோசனை அதில் கூர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் உங்களுக்குள்ள விவாகரத்தெல்லாம் வராது. இந்த இதில் வந்து இந்த trisha மட்டும் இல்லை, கீர்த்தி சுரேஷும் வந்து விஜயுடைய கட்சிக்கு வரலாம், ஆதரவு தரலாம். ஏன்னா கீர்த்தி சுரேஷுக்கு உங்களுக்கு மலையாளத்தில் கேரளாவில் விஜய்க்கு ஒரு நல்ல செல்வாக்கு இருக்குது. அந்த செல்வாக்கை வந்து KeerthySuresh மூலமாக அவர் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா பிடிச்ச ரெண்டு பேர், அதுக்காக வள்ளி தெய்வானின்னு நினச்சிடக்கூடாது. இந்த பக்கம் வள்ளி, இவங்க தெய்வானி, அவங்க வந்துடுவாங்கன்னு சொல்ல முடியாது. இவங்களுக்குள்ள ஒரு அவங்களும் இந்த கட்சிக்குள்ளே வருவாங்க, கொண்டு வர ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போதைக்கு அவங்களுக்குள்ள விஜய்க்கும் சங்கீதாவுக்கும் ஒரு விவாகரத்து பிரிவினை எல்லாம் கிடையாது. அது சும்மா பேசப்படுறது.
சின்ன சின்ன முணுமுணுப்புகள் இருக்குது, அவ்வளோதான் குடும்பத்துக்குள்ளே. இதை வந்து தளபதி சரி கட்டிடுவார்னு நினைக்கிறேன். இதை சரி கட்டி குடும்பத்தையும் நல்லா மெயின்டைன் பண்ணி, குடும்பத்துக்கு எத்தனை நாள் வரைக்கும் நல்ல ஒரு குடும்பத் தலைவனாக தான் இருந்தார். இப்போவும் அதே மாதிரி குடும்பத் தலைவராக குடும்பத்துக்கான ஒரு அந்த இதில் வந்து அவர் நல்லாவே போயிட்டுருக்காரு. இந்த ப உரசல்கள், இந்த பரபரப்பான பேச்சை கடந்து ஒரு குடும்பத் தலைவராக அவர் தன்னுடைய வாழ்க்கையை அங்கேயும் கரெக்டாக பண்ணிக்குவார், இந்த பக்கம் கட்சியும் க கரெக்டாக பண்ணுவார்னு நினைக்கிறேன்.